இந்த போராட்டங்கள் இருக்கும். இந்த செய்வினை பில்லி சுனியம், செய்வினை ஏவல் கந்திஷ்டி பொறாம பொச்சிருப்பு பில்லி சுனியம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தாய் அதாவது அப்பா பிள்ளைக்கு ஆகாத கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ ஆவணி மாதத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு 2ல் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். இது இந்த வருஷம் ஃபுல்லாக ஆட்சியாக தான் இருந்தார். நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போது இந்த ஆவணி மாதத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவானுக்கு 7ஆம் இடத்தில், அதாவது லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல, லக்னாதிபதிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் பார்வையோடு இருக்கார். அப்போ சுக்கிர சனி பகவான் சேர்க்க லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 8ல் இருக்கிறார். லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 8ல் இருக்கிறார். அப்போ இங்கே சூரியன் 8ல் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ 8ஆம் இடம் வலு பெறுகிறது. இந்த 8ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கா, பாக்கியாதிபதியும் சேர்ந்திருக்கா. அப்போ பாக்கியங்கள் இங்கே மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அப்போ பாக்கியம் மறையுது. லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி மறைகிறார். இது நல்லதானா? நல்லது இல்லை தான். லக்னாதிபதி மட்டும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் மகர ராசிக்காரர்கள் எது செய்தாலுமே சற்று நிதானமாகவும் யோசித்தும் செய்ய வேண்டும். எந்த செலவு செஞ்சாலும் சரி, நான் இப்போ ஒரு பாக்கிய சொத்துக்கள் பிரிக்கணும் சார், வேண்டாம், இந்த காலம் ஆகாது. ஏன்? இந்த இடத்துல பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி பலமால 8ல் போய் மறைகிறார். அப்போது 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? 8ல் போய் மறைகிறார். அப்போது எதை செய்தாலுமே நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்? 8ஆம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்குமே அப்படின்னு கேட்டால் திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டுமில்லை, போராட்டங்களும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த போராட்டங்கள் இருக்கும். இந்த செய்வினை பில்லி சுனியம், செய்வினை ஏவல் கந்திஷ்டி பொறாம பொச்சிருப்பு பில்லி சுனியம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தாய் அதாவது அப்பா பிள்ளைக்கு ஆகாத கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், விரக்தி வேதனை அந்த மாதிரிலாம் இருக்கும். என்னடா இது விரக்தி வேதனை இல்லைன்றாங்க, நல்லா இருக்குன்னாங்க, இந்த மாதிரி இருக்குன்னா சனி பகவான் யாராக கூட இருக்கிறார்? ராகு பகவான் நடிச்சிருக்கா. மகர லக்னக்க இருக்கிற ராகு பகவான் யோகாதிபதி. அப்போது இங்கே சந்திரகேது தொடர்பு, மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சனி பகவான் ராகுபகவான் சார், ராகு பகவான் சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான். அதனால் அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர், தேவையில்லாத ஒரு மன அழுத்தம்.
இப்போ இந்த இடத்துல லக்னத்திற்கு 8ல் சூரிய பகவானும் லக்னாதிபதிக்கு 7ல் சூரிய பகவானும் இருப்பாங்க. சூரிய பகவான் சனி பகவான் சமசப்தமான பார்வை. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? பெருமாளுடைய வழிபாட்டை முழுவதுமாக செய்ய வேண்டும். அதுவும் எப்படி பண்ணணும்? சிவன் கோவிலில் உள்ள பெருமாளை தரிசனிக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஒரு சிவன் கோயிலையும் பார்த்தா ஒரு பெருமாள் இருப்பார். ஆனால் எந்த ஒரு பெருமாள் கோவிலும் சிவன் இருக்க மாட்டார். என்னடா இது, நம்மளுடைய மார்க்கம் அவ்வளோ அற்புதமான மார்க்கம். இன்னைக்கு நிலைமைக்கு மூலஸ்தானத்தை நான் பார்த்தா போதும், மற்ற எதையும் பார்க்க வேண்டாம், மூலவர் கொடுத்துருவார். அப்போ எதுக்கு அங்கே இருக்கிற மற்ற தெய்வங்கள்லாம் ஏன் பிரதர்ஷம் பண்ணாங்க, எதுக்காக பிரதர்ஷம் பண்ணாங்க? கொஞ்சம் கூட நம்ம கேள்விகள் கேட்பதே கிடையாது. ஆன்மீகம் என்பது அற்புதமான ஒரு அறிவியல். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோவிலில் மூலஸ்தானம் தான் முக்கியம். நேராக நம்ம க்யூவில் நிற்கிறோம், மூலஸ்தானத்தை பார்த்துறோம், மூலஸ்தானத்தை பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வந்துடணும். ஆனால் தீர்த்தங்கள், விருட்சங்கள், மூலவர், இது மூணு முக்கியன்றது எந்த ஒரு அதான் யாருக்குமே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அப்பா நான் தீர்த்தத்தை போய் தெளிக்கணும்டா, என் தலையில் தீர்த்தத்தை தெளிக்கணும், தெளிச்சாதான்டா எனக்கு முக்கியம், பாக்கியம், பலம் வரும், நான் என்னுடைய ஆன்மா சுத்தமாகும். அந்த தீர்த்தத்தை இன்னைக்கு தெளிக்கிறதே கிடையாது எல்லாருமே நேராக. ஏன்னா இன்னைக்கு எல்லா தீர்த்தமும் கோயிலில் பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன்டா அதை பூட்டி வச்சிருக்கிறீங்க? அப்புறம் எதுக்குடா அந்த கோயிலில் நான் தீர்த்தம் வெட்டணும்? அந்த அரசன் நான் அறிவு கட்ட அரசனா? எவ்வளோ பெரிய அறிவு விஞ்ஞானிகள் எல்லாம் அந்த கோவிலை, எவ்வளோ பெரிய கட்டிட வல்லுநர்கள். ஒரு பொதுவாக ஒரு மிகப்பெரிய கோபுரம், அந்த கோபுரத்துக்கு ஒரு 20-30 அடியிலேயே ஒரு மிகப்பெரிய பள்ளம் தோண்டி ஒரு குளத்தை நிர்மாணம் பண்ணுறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருப்பான். ஒரு ஒரு இப்போ நாம் ஒரு பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு பள்ளம் தோண்ட முடியுமா? கவர்மெண்ட் அலோவ் பண்ணுமா? ஒத்துக்குமா? அந்த பாலம் கீழே விழுந்துடாதா? அந்த பாலத்துடைய அஸ்திவாரம் ஆடாதா? அப்போ அங்கே போகக்கூடிய அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பாலமாக இருக்கட்டும், ஒரு பில்டிங்காக இருக்கட்டும். இன்றைக்கி மெட்ராஸில் பெரிய பெரிய பில்டிங் கட்டுறோம். அந்த பில்டிங் பக்கத்துலேயே ஒரு ஏரியோ ஒரு குளமோ இருந்ததுன்னா அந்த பில்டிங் அழிஞ்சிடாதா? ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதா? ஆனால் ஒரு ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில், ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு ஒரு 20-30 அடி தள்ளியோ இல்லை ஒரு 100 அடியிலையோ, ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ஒரு 100 அடி, 100 மீட்டர், 100 மீட்டரே அதிகம், 100 அடியில் ஒரு மிகப்பெரிய குளம் இருக்கும்.
ஏன்னா அவ்வளோ பெரிய குளம், அதுவும் நீர்நிலை ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த இடத்துல அந்த கோபுரம் ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த நீர்நிலைக்கும் அந்த கோபுரத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாத மாதிரி இருக்கும். இது எந்த விதத்தில் இந்த கட்டிடக்கலைக்கு வல்லுநர்கள் எங்கே இருக்கிறாங்க? தமிழ்நாடு ஆர்கிடெக்சரை ஒழுங்காக முறையாக நம்ம பார்த்தாவே நம்ம ஆர்கிடெக்சர் விஷயம் நமக்கு புரியும். ஆனால் நம்ம எதையுமே என்ன பண்ணோம்னா வெளிநாட்டுக்காரனுக்கு விற்றுருவோம். எடுத்துன்னு போ, சூப்பர், தமிழன் இல்லையா, நம்ம நல்லது, ஓகே நீ எடுத்துக்கோ. ஆனால் அதனுடைய குணாதிசயங்களை நாம் கூர்ந்து கூர்ந்து நோக்குவது இல்லை. நம்ம ஒரு விருட்சத்துக்கு போகிறோம், அந்த விருட்சத்தை போய் நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணி சுவாமியை கும்பிட்டு வலம் வர்றதுக்கு உண்டான அதிகாரம் இன்னைக்கு இல்லை. விருட்சத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிருவான். அதாவது விருட்சத்தை க்ளோஸ் பண்ணாலும் சரி, ரெண்டாவது பார்த்தோம்னா விருட்சத்தை சுற்றி கூட வர முடியாது. என்னடா இது, ஒரு விருட்சம், தலை விருட்சம், அந்த விருட்சத்தை நம்மளால் பார்க்கக்கூட முடியாத ஒரு கோயிலாக இருக்குது, ஒரு தீர்த்தத்தை போய் தெளிக்கக்கூட முடியாத ஒரு கோயிலாக இருக்குது. இது எந்த விதத்தில் சாத்தியம், எப்படி சாத்தியம் அப்படின்னா அதான் இன்னைக்கு ஒரு நிலைமை. மக்களுக்கு எந்த நேரத்தில் நான் மூலஸ்தானத்தை பார்த்தா போதும், சாமியை பார்த்தா போதும், சாமி எல்லாம் எனக்கு கொடுத்துருவார். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அறிவியலை உற்று நோக்காவிட்டால் என்னன்னா, மூலஸ்தானம் என்பது நமக்கு எல்லா வல்லபத்தையும் எல்லா பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. ஆனால் நாம் கர்ம விலைகளிலிருந்து நீங்கி போனால் மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். அப்போ அந்த கர்மாவை நீக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தால தான் முடியும். ஒன்று தீர்த்தத்தினால முடியும், ஒன்று விருட்சத்தினால முடியும். அப்போது இந்த தீர்த்தமும் விருட்சமும் தொடாமல் ஒருவர் நேராக மூலவருக்கு சென்றால் மூலஸ்தானம் பலனளிக்காது. ஏன்? அப்போ இந்த தீர்த்தம் என் மேல் பட்டு என்னுடைய கர்மாவை கழிக்க வேண்டும். காசியில் போகிறோம், காசியில் போய் அந்த தீர்த்தம் பட்டவுடனே என் கர்மா போயிடுச்சு. அது ஏன் இங்கேருந்து காசிக்கு போயினா தான் கர்மா போகுமா? ஏன் இங்கே தண்ணி தெளிச்சா போகாதா? காசியில் வரக்கூடிய தண்ணியை நீங்கள் ஒரு மாதம் இல்லை ஒரு வருடம் இல்லை 10 வருடம் எடுத்து வைத்து பாருங்கள். அந்த காசியோடைய தீர்த்தத்தில் ஒரு சிறு பூச்சியோ புழுவோ வராது. அப்போது அந்த காசி தீர்த்தத்தில் என்ன உயிர்ப்பு தன்மை இருக்கிறது அப்படின்னா, ஏன் நம்ம முக்தி ஆகணும்? ஒரு கேள்வியை நீங்களே கேட்டு பாருங்க. நம்மளுடைய கர்மா, அந்த உடல் அழிந்து விட்டது, இந்த உடலை நான் என்ன பண்ணுறேன், எடுத்துன்னு போய் எரிச்சிடுறாங்க. எரித்து இது வந்து சாம்பலாவோ இதுவோ மாறி போகுது. அது இன்னொரு உரமாக மாறி இன்னொரு உயிருக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை.
இல்லை நான் புதைச்சிடுறாங்க. அப்போது அந்த உடம்புலேருந்து புழு பூச்சிகள் வெளியே வந்து பல ஜீவன்களாக மாறக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். ஆனால் காசியில் இறந்து அந்த உடலை எரித்தாலோ அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு தன்மை கங்கையில் கரைத்தாலும் அது வேறொரு ஜீவனாக மாறாது. ஏன்னா அந்த காசியிலிருந்து ஒரு பூச்சி கூட வெளியே வராது அந்த கங்கை தீர்த்தத்திலிருந்து. ஆர்ஓ வாட்டரை எப்படி நீங்கள் வச்சிங்கன்னா அதே சேம் தான் காசியோட தண்ணி ஆர்ஓ வாட்டராக தான் இருக்கும். நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். காசியோட தீர்த்தத்தை நீங்கள் வச்சு பாருங்கள். அதனால தான் அது காசி தீர்த்தம். அது மாதிரி ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு ஒரு விதமான மகிமை உண்டு. அந்த கோவிலில் இருக்கிற தீர்த்தம் முக்கியம். அதனால் நேயர்களே, இதற்கு பிறகாவது நீங்கள் ஒவ்வொரு மூர்த்தியும் ரொம்ப விசேஷம். அதனால் சிவன் கோவிலில் இருக்கிற பெருமாளை நீங்கள் கும்பிடும் பொழுது உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரக்கூடியதாக இருக்கும். ஏன் பெருமாள் கோயிலே நம்ம கும்பிடலாமே? சிவன் கோவிலில் இருக்க பெருமாள் உங்களுக்கு மிக மிக பலத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். ரொம்ப விசேஷம். அங்கே இன்னைக்கு இருக்கிற நிலைமை, பெருமாள் சிவன் கோயிலில் எங்கே பெருமாள் கோயில் இருக்குதுன்னே தெரியாது, எங்கே பெருமாள் இருக்கிறாருன்னே தெரியாது. நேராக போவோம், பெருமாளுக்கு அங்கே யாரும் நிற்க கூட மாட்டாங்க. இவர் பெருமாளா அப்படின்னு யோசிக்க கூட இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் சிவ வைணவ ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும் பாகுபாடு இல்லாத ஒரு தன்மையும் பார்த்தோம் அந்த சிவன் கோயிலில். இதுதான் நம்ம சொல்லுவோம், சிவன் கோயிலில் விஷ்ணுவை வச்சு சிவன் கோயிலில் பாகுபாடு இல்லாத ஒரு தன்மை, அதெல்லாம் இல்லை, சயின்ஸ் ரொம்ப விசேஷம். அதாவது என்னென்னா, சிவன் தான், அதாவது பெருமாளை தாண்டி தான் சிவனை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரம் வரும். அதனால் நேயர்களே, இந்த பெருமாளை தரிசனம் பண்ணி அதுக்கு பிறகு சிவனை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆனந்தத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் ஒரு மிக சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.